நாட்டை கட்டி எழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் சனிக்கிழமை கலந்துரையாடல். மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள், மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் கொழும்புக்கு அழைப்பு. மீனவர்களின் எரிபொருள் நிவாரணம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட புதிய தொழில்நுட்பத்துடனான ஸ்பீட் கன் உபகரணம் போலீசாருக்கு கையளிப்பு. தெற்கு அதிவேக வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்கவில் கைது. அமெரிக்க ஜனாதிபதியின் பலமான தலைமைத்துவத்தின் கீழ் செயற்பட தயார் என்கிறார் யுக்ரைன் ஜனாதிபதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல், கடற்றொழில் நீரிய வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் ஆகிய அமைச்சுகளுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகள் தொடர்பான விவாதம் தற்போது நடைபெற்று வருகின்றது.
ධීවර ප්‍රජාව ගැන කතා කරනකොට කෝ අර පොරොන්දු වුණු ඉන්ධන සහනාධාර?
மீன்பிடி தொடர்பில் பேசும்போது எரிபொருள் நிவாரணம் வழங்குவதாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு நடந்தது என்ன?
අපි කියන්න කැමති ඉන්ධන සහනාධාරය ලබා දෙනකොට
எரிபொருள் நிவாரணம் வழங்கும் போது உரிய தரப்பினருக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம். தனவந்தர்களை தவிர ஏனையவர்களுக்கு வழங்க நாம் இணக்கம் தெரிவிக்கிறோம். மீனவர்களுக்கு வழங்குவதாக கூறிய எரிபொருள் நிவாரணம் எங்கே? கடற்றொழில் பிரதி அமைச்சர் இது தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். படகில் கடலுக்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். நான் உங்களுடன் தொலைபேசியில் பேசியிருந்தேன். எனினும் நீங்கள் தேசிய மக்கள் சக்தி என்பதனை அப்போது அறிந்திருக்கவில்லை. அந்த அளவிற்கு உங்கள் போராட்டம் முன்னுதாரணமாக அமைந்திருந்தது. நீங்கள் நம்முடன் இணைந்து கொள்வதற்கு தகுதியானவர் என எண்ணியிருந்தேன். இதுவே உண்மை. நான் உங்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தேன். ஏன் நாட்டில் உள்ள மக்களுக்கு எரிபொருள் நிவாரணம் வழங்க முடியாதுள்ளது?
සුපිරි පෝසතුන්ට හැර.
අපේ
எமது ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து எரிபொருள் நிவாரணம் வழங்குகின்றோம். மீனவர்கள் இருக்கின்ற பதினைந்து மாவட்டங்களுக்கும் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாவிற்கு எரிபொருள் நிவாரணம் வழங்கியுள்ளோம்.
මේ වෙනකොට ලබා දීලා තියෙනවා මිලියන අටසිය හැට තුනක්.
රුපියල් විසිපහක් දෙනවා කිව්වා. රුපියල් විසිපහ දුන්නට ඒක පළවෙනි වාරිකේ විතරයි තාම හම්බෙලා තියෙන්නේ.
இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு வழங்குவதாக கூறினாலும் சில பிரதேசங்களுக்கு முதற்கட்ட கொடுப்பனவு மாத்திரமே கிடைக்கப்பட்டுள்ளன.
එක එක ප්‍රදේශවලට. මාස හතරකින් නෑ.
கடந்த நான்கு மாதங்களாக வழங்கப்படவில்லை.
රනිල් මහත්තයා දීපු මේ සහනාධාරනේ.
நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு எரிபொருள் வழங்குவதாக கூறினீர்கள்.
ඒකනේ අපි කියන්නේ. ධීවරයා ඉල්ලුවේ ධීවරයාට කිව්වේ රුපියල් එකසිය පනහක් දෙනවා කියලා.
அதனை வழங்காமல் நீங்கள் கிராமங்களுக்கு செல்ல முடியாது.
ඔබලා ධීවර සහන ධීවරයාට ඒක ඉල්ලන්නේ. ගමට යන්න බෑ, ධීවරයා වැල්ලට යන්න බෑ, අම්මා මතක් කරනවා.
මේ සම්බන්ධව අපි කිව්වේ කොහේවත් එකසිය පනහට දෙනවා කියලා නෑ මම. මමයි කියලා නෑ.
நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு எரிபொருள் வழங்குவதாக நான் எங்கும் குறிப்பிடவில்லை.
මං දන්නේ එකසිය පනහේ කතාවක් නෑ. අපි මෙන්න මෙහෙමයි. ධීවරයින්ට දීලා තියෙනවා ඩීසල් ලීටරයකට රුපියල් විසිපහ ගානේ දීලා තියෙනවා බහුදින ධීවරයාට.
மீனவர்களுக்கு ஒரு லிட்டர் டீசல் இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு வழங்கியுள்ளோம். நீண்ட நாட்கள் கடலில் தங்கியிருந்து மீன்பிடிக்கும் படகுகளுக்கு மூன்று லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளதுடன் சிறிய படகுகளுக்கு ஒன்பதாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை வழங்கியுள்ளோம்.
විසිපහ ගානේ. ඒකේ තියෙන සීමාව ලක්ෂ තුනයි. එක මූදු ගමනකට දීලා තියෙනවා උපරිම ලක්ෂ තුනයි. කුඩා යාත්‍රාවකට නවදාස් තුන්සිය හැත්තෑ පහ ගානේ දීලා තියෙනවා.
பாராளுமன்ற உறுப்பினர் வெதாராட்சி அவர்களே, உங்களுக்கும் நாம் வழங்கியுள்ளோம். இருபத்தி இரண்டு எண்பத்தி ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற உங்களது வங்கி கணக்கு இலக்கத்திற்கு பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
වෙදාරච්චි මන්ත්‍රී මන්ත්‍රීතුමා ඔබතුමාටත් දීලා තියෙනවා. ඔබතුමාට දීලා තියෙන බලන්න මේකේ තියෙනවා ඔබතුමාගේ බැංක් ඇකවුන්ට් එක විසි දෙක අසූ පහ බිංදු දෙක.
உங்களது படகிற்கும் வழங்கியுள்ளோம். அறுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது.
දැන් කරනව නෑ කිව්වා. ඔබතුමාගේ බෝට්ටුවට දීලා තියෙන ඊළඟට හැට දෙදාස් පන්සීයයි හතළිස් දෙදාස් පන්සීයයි නෑ කියා.
நீங்கள் நிவாரணத்தை பெற்றுக்கொண்டு தற்போது வழங்கவில்லை என கூறுகின்றீர்கள்.
ඔබතුමා ඔබතුමාත් අරගෙන ඒක සහනාධාර නෑ කියා.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிவாரணத்தை பெற்றுள்ளார். ஒழுக்கம் இல்லாத செயல்.
මේ හිටපු නියෝජ්‍ය ඇමතිතුමා මේ රාජ්‍ය ඇමතිතුමා මෙතුමත් සහනාධාරය අරගත්තා.
உங்களுக்கு பிடித்தமான தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்று கூறினீர்கள். எதிர்க்கட்சி தலைவர் தொடர்பில் கூறவில்லையே.
අරගෙන නෑ කියනවා.
எதிர்க்கட்சி தலைவரே, கவனமாக இருங்கள். வெதாராட்சி, இது மோசமான செயல். உட்காருங்கள்.
වෙදාරච්චි මැතිතුමනි කැතයි නේද කියන්න එපා. කරුණාකරලා වාඩි වෙන්න. ඔබතුමාත් සහනාධාරය අරගෙන ඔබතුමා කිව්වනේ කවුද මතක් කරන්නේ කියලා ගියාම ඔබතුමාට මතක් කරන්න නැති මේ කරන් ගියා.
මම ධීවර කර්මාන්ත කරන පුද්ගලයෙක්.
நான் மீன்பிடி துறையில் உள்ளவன். பல நாட்கள் தங்கியிருந்து மீன்பிடிக்கக்கூடிய படகுகள் மூன்று என்னிடம் காணப்படுகின்றன. எனக்கு எரிபொருள் நிவாரணம் கிடைத்துள்ளது. எனினும் ஒரு மாதத்திற்கானது மாத்திரமே கிடைத்துள்ளது. கடந்த நான்கு மாதங்களாக எனக்கு கிடைக்கவில்லை. நாம் திருட்டில் ஈடுபடக்கூடியவர்கள் அல்ல.
ඔහේ මේ නිකන් අපි නින්ද විදිහට කතා කරන්න එපා අපිට. අපි යන ජරාවට කරන මිනිස්සු නෙවෙයි. අපි ධීවරගේ හොරකම් කරන මිනිස්සු නෙවෙයි.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள், மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
அவர்களுடன் எதிர்வரும் சனிக்கிழமை தேர்தல் ஆணைக்குழுவில் கலந்துரையாட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திட்டமிடல் மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுடன் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூல வாக்களிக்க தகுதி பெற்றவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைவதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதிக்குள் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதியானவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீட்டிக்கப்பட மாட்டாது எனவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
வெளிவிவகார அமைச்சில் பாரிய முறைகேடுகள், ஊழல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர்களுக்கு தெரியாது எனவும் வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா கூறியுள்ளார். பத்திரமுல்லையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
සොයා ගැනීම ගොඩක් කරන බොහෝ දේවල් මෙතන තියෙනවා සිද්ධ වෙච්ච අක්‍රමිකතා.
இந்த அமைச்சிற்குள் பாரிய முறைகேடுகள் மற்றும் ஊழல்கள் இடம்பெற்றுள்ளன.
ඇත්තටම සමහර දේවල් ආයතන දන්නෙත් නැහැ. ඇමතිවරු අත්නෝමතිකව ගත්ත ක්‍රියාමාර්ග කිහිපයක් තියෙනවා.
அமைச்சருக்கு கூட சில விடயங்கள் தெரியாது.
සමහර දේවල් ඇත්තටම බෝධිදේශන අරන් නැහැ.
நாம் அந்த விடயங்கள் அனைத்தையும் ஆராய்ந்து வருகின்றோம்.
සමහර ප්‍රශ්න ගැටලු සම්බන්ධ.
பல முறைகேடுகள் குறித்த விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
අපි දැන් පරීක්ෂණ පවත්වගෙන යනවා. බොහෝ පරීක්ෂණ අපි ආරම්භ කරලා තියෙනවා. විශේෂයෙන්ම ඔය ඉලෙක්ට්‍රික් ප්‍රොජෙක්ට් සම්බන්ධ වෙන්න පුළුවන්, ඊ සම්බන්ධ වෙන්න පුළුවන්, මේ හෝ ඒවා සම්බන්ධව යනවා.
நாம் இதனை அரசியல் பழிவாங்கும் செயற்பாடாக மேற்கொள்ளவில்லை. மீண்டும் இவ்வாறான முறைகேடுகள் இடம்பெறாமல் இருப்பதற்கே இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம்.
අමතරව තවත් අපි තොරතුරු කීපයක් අපිට ලැබිලා තියෙනවා.
இவை அனைத்தையும் நாம் ஆராய்ந்து வருகின்றோம்.
තව සිද්ධ වෙච්ච අක්‍රමිකතා දූෂණ වර්ජනට අදාළ.
பல விடயங்கள் தொடர்பிலான தகவல்கள் எமக்கு தொடர்ச்சியாக கிடைத்த வண்ணம் இருக்கின்றன.
ඒ සම්බන්ධවත් අපි අනිවාර්යෙන් පරීක්ෂණ පවත්වන ඒ සම්බන්ධ කටයුතු කරනවා කියලා අනිවාර්යෙන් පොරොන්දු වෙනවා.
நாம் வெகு விரைவில் இந்த விசாரணைகளை நிறைவு செய்ய உள்ளோம். குற்றவாளிகள் தப்பி செல்வதற்கு ஏதுவாக இந்த வழக்குகளை தாக்கல் செய்யவில்லை.
ඇත්තටම දැන් අපිට මෙතන පුළුවන් පරීක්ෂණයට යොමු කරන්න. එතකොට මේ පරීක්ෂණ කරන ආයතන සී I D වෙන්න පුළුවන්, C I D වෙන්න පුළුවන්, ඒ වගේ පරීක්ෂණ කරන ආයතන.
இவற்றுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனாலேயே நாம் அவ்வாறு மேற்கொள்கின்றோம். நாம் அரசியல் பழிவாங்கும் செயற்பாட்டில் ஈடுபட போவதில்லை.
ඒ ආයතන හරහා තමයි මෙයාලට අදාළ කරන නඩු පවරන්නේ.
குற்றவாளிகளை நாம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தேவையான வழக்குகளையே நாம் தாக்கல் செய்ய உள்ளோம்.
ඒ නිසා ඒ අපි ඒකට යම්කිසි කාලයක් යනවා. අනිත් විශේෂයෙන් එයාලව අධිකරණයේ ඉදිරිපිට අරන් එන එක තමයි අපේ අරමුණ. ඉතින් ඒක ඉතින් අනිවාර්යෙන් අපි ඉටු කරනවා.
சவால்களை எதிர்கொள்ளும் அதேவேளை மொழியையும் கலாசாரத்தையும் முன்னேற்றும் பாரிய பொறுப்பு அரசு கரும மொழிகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நீதி தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சிங்கள மொழி தினத்தை முன்னிட்டு கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
වටිනාකම්, ශිෂ්ට සම්පන්න සමාජය, විනය සම්පන්න සමාජය අපේ කම රකින්න ඕනේ කියන ප්‍රබල ස්ථාවරයක තමයි අපේ රජය ඉන්නේ.
மதிப்பு அறிவாற்றல் கொண்ட சமூகம் என்ற எமது அடையாளத்தை பாதுகாக்கும் கொள்கையில் எமது அரசாங்கம் உறுதியாக செயற்படுகின்றது. எமது கலாசாரத்தை பாதுகாப்பது என்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கலாசாரத்தை மீண்டும் கொண்டு வருவதாக அர்த்தமல்ல.
අපේ කම රකින්නවා කියලා කියන්නේ එක්දාස් නවසිය හතළිස් ගණන් වල තිබුණු සංස්කෘතිය නැවත ගේන එක නෙමෙයි. අදට ගැළපෙන අභියෝග සමග මුහුණ දෙමින් භාෂාවක් සංස්කෘතියක් ඉදිරියට ගෙන යාම තමයි අපේ බලාපොරොත්තුව තියෙන්නේ.
இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தக்கூடிய சவால்களை எதிர்நோக்கிய ஒரு மொழியையும் கலாசாரத்தை முன்னோக்கி எடுத்து செல்வதே எமது நம்பிக்கை.
එහා ඒ වගේ තත්ත්වයකට අපේ රාජ්‍ය භාෂාව පාර්ලිමේන්තුවට විශාල වගකීම් රාශියක් සහ අභියෝග රාශියක් තියෙන තැන තමයි ඒක රාජ්‍ය භාෂාව වීම සමගම අන්තර්ජාතිකවත් අපිට පාරිභාෂික වචන මාලා නේද අපේ භාෂාවට ගන්න ලොකු වගකීම් කොටසක් තියෙනවා.
இத்தகைய சூழ்நிலையில் அரச கரும மொழிகள் திணைக்களத்திடம் பல பாரிய பொறுப்புகள் உள்ளன, பல சவால்கள் உள்ளன. அரச மொழியாக மாற்றுவதுடன் சர்வதேச சொற்களஞ்சியத்தையும் எமது மொழியில் இணைப்பது ஒரு பாரிய பொறுப்பாகும். எனவே உங்கள் அமைச்சராக எனக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருப்பதை நான் அறிவேன்.
ඉතින් ඔබගේ ඇමතිවරයා වශයෙන් මා දන්නවා ඒ විශාල වගකීම් කරලා අපි තාම සීමිත සම්පත් ප්‍රමාණයක් අපි එන ඔක්තෝබර් වෙනකොට දැන් අපි ඔක්කොම වෙන වෙනම සමරන්නේ.
அவற்றை மேற்கொள்வதற்கு உங்களிடம் மட்டுப்படுத்தப்பட்ட வளங்கள் மாத்திரமே உள்ளன. நாம் இந்துக்களாக, கிறிஸ்தவர்களாக, தமிழர்களாக பண்டிகைகளை தனித்தனியாக கொண்டாடுகிறோம். இனி அவ்வாறு அல்லாமல் அனைத்து இனத்தவர்களும் மதத்தினரும் ஒன்றாக கொண்டாடக்கூடிய கலை மற்றும் கலாசார தினத்தை அரச கொள்கைக்கு அமைய அக்டோபர் மாதத்தில் நாளொன்றினை உருவாக்குவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
හින්දු කට්ටිය එක පැත්තක සමරනවා, ක්‍රිස්තියානි කට්ටිය එක පැත්තක සමරනවා, දෙමළ කට්ටිය එක පැත්තක සමරනවා. පාරිභාෂික වචන මාලා නේද අපේ භාෂාවට ගන්න ලොකු වගකීම් කොටසක් තිබෙනවා. ඉතින් ඔබගේ ඇමතිවරයා වශයෙන් මා දන්නවා ඒ විශාල වගකීම් කරලා අපි තාම සීමිත සම්පත් ප්‍රමාණයක් අපි එන ඔක්තෝබර් වෙනකොට දැන් අපි ඔක්කොම වෙන වෙනම සමරන්නේ.
கடந்த கால அரசாங்கங்களை காட்டிலும் எமது அரசாங்கத்தின் கீழ் சிங்கள தமிழ், சிங்கள தமிழர்களுடனான இணைந்த கலாசாரம், நாகரிகம் காணப்படுகிறது.
මේ හින්දු කට්ටිය එක පැත්තක සමරනවා, ක්‍රිස්තියානි කට්ටිය එක පැත්තක සමරනවා, දෙමළ කට්ටිය එක පැත්තක සමරනවා.
இதனூடாக இணைந்த மக்களுக்கு ஐநூறு சொற்பொழிவுகளை கூறுவதை விடவும் ரசனை மிகுந்த கவிதைகளை கூறலாம்.
එහෙම නෙමෙයි. සියලුම ජාතීන් සහ ආගම් වලට එකතු වෙලා සමරන්න පුළුවන් කලාව සංස්කෘතික දිනයක් රජයේ ප්‍රතිපත්තියක් වශයෙන් මේ ඔක්තෝබර් මාසයේ සකස් කරන්න අපි සූදානම් වෙනවා.
நமக்கு பல சவால்கள் இருக்கின்றன. இந்த நாட்டை படிப்படியாக கட்டி எழுப்புவோம்.
அரசாங்கத்தை அசௌகரியத்துக்குள்ளாக்கும் வகையில் சில குழுக்கள் பல்வேறு பொய்யான பிரசாரங்களை பரப்பி வருவதாக அகில இலங்கை அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் செயலாளர் doctor P D N S Bandara கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
මේ වෙනකොට දුර්දාන්ත පාලනය
இதுவரை காலமும் முற்போக்கான மனிதாபிமான முறையில் அரசாங்கம் பாரிய பணிகளை முன்னெடுத்து செல்லும் போது தீய ஆட்சியை வழிநடத்துகின்ற எதிர்க்கட்சியை சேர்ந்த குழுக்கள் தேவையற்ற இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த எதிர்க்கட்சிகளின் இவ்வாறான குழுக்களுடன் தொடர்புடைய பல்வேறு துறைசார் தொழிற்சங்கங்கள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக செயற்பட்டு வருகின்றன. மக்களது இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். இது மக்கள் சேவையில் முன்னிலையான அரசாங்கமாகும். நாளுக்கு நாள் அரசாங்கம் வலுவடைகின்றது. நாட்டில் பல பிரச்சனைகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. எரிபொருள் பிரச்சினை, காசோலை பிரச்சினை, பொருளாதார பிரச்சினை, பொய்யான விடயங்களை நாடு பூராகவும் கொண்டு செல்கின்றனர். இந்த நாட்டில் அரசாங்கத்தை நிர்வகிக்கும் அதிகாரிகள் சிலர் உள்ளனர் என்பதை எதிர்க்கட்சிக்கு நான் கூற விரும்புகின்றேன். உள்நாட்டு மருத்துவ அமைச்சு மற்றும் சுகாதார அமைச்சு உள்ளிட்ட அனைத்து அமைச்சுக்களிலும் முற்போக்கான அரசாங்கங்களை எதிர்க்கும் ஊழல் அதிகாரிகள் உள்ளனர். அவ்வாறானவர்கள் அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றனர். மக்களின் ஆணையை புரிந்து நடந்து கொள்ளுமாறு நாம் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
සීලී රාජ්‍ය සේවකයා වගේම මේ
சுகமான நித்திரைக்கு அதிக கனமான நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக பதினைந்து வீத கழிவு சகல தம்ரோ காட்சியறைகளில் இருந்தும்.
அவங்கட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவாம்.
Chill chill bro, G B நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒண்ணு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
இடமாற்றம் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் பட்டியல் ஒன்று பதில் போலீஸ் மா அதிபரினால் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
முன்னர் குறித்த இடமாற்றங்களுக்கு மறுப்பு தெரிவித்திருந்த போலீஸ் ஆணைக்குழு அதற்கான காரணத்தினை கோரியிருந்தது. இதற்கமைய உரிய காரணங்களை குறிப்பிட்டு குறித்த இடமாற்றங்களுக்கான கோரிக்கையை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் பதில் போலீஸ் மா அதிபர் முன்வைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சில போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு எதிர்வரும் காலங்களில் இடமாற்றம் வழங்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது.
தெற்கு அதிவேக வீதியின் வலிப்பந்த மற்றும் தொடங்கொட உள்நுழைவு பகுதிகளுக்கு இடையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
அதிவேக வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்றின் மீது ஜீப் ரக வாகனம் ஒன்று இன்று அதிகாலை மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேர்வெளி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான ஒருவரை விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் ஜீப் ரக வாகனத்தில் பயணித்த போலீஸ் அதிகாரி உள்ளிட்ட இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட புதிய தொழில்நுட்பத்துடனான ஸ்பீட் கன் உபகரணம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
வீதி விபத்துகளை குறைத்துக் கொள்ளும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் இந்த உபகரணத்தை மிகவும் வெற்றிகரமான முறையில் பயன்படுத்த முடியும் என வாகன போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல தெரிவித்தார். ஒரு கிலோமீட்டர் இருநூறு மீட்டர் தூரத்தில் வரும் வாகனத்தின் வேகத்தையும் இதனூடாக மதிப்பிட முடியும் என அவர் குறிப்பிட்டார். இதன்போது பதிவு செய்யப்படும் காணொலியை நீதிமன்றத்தில் வழக்கு சான்று பொருளாகவும் சமர்ப்பிக்க முடியும். இதன் மூலம் வாகனம் செலுத்தப்பட்ட வேகம், சாரதியின் படம் மற்றும் வாகனத்தின் இலக்க தகடு உள்ளிட்ட பல தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தற்போது முப்பத்தைந்து ஸ்பீட் கன் உபகரணங்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் மேலும் பதினைந்து உபகரணங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளன. ஸ்பீட் கன் உபகரணம் ஒன்றுக்காக அரசாங்கத்தினால் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக வாகன போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல தெரிவித்தார். நாட்டில் நாளாந்தம் எட்டு முதல் பத்து வரையானோர் வீதி விபத்துகளால் உயிரிழக்கின்றனர். வாகன விபத்துகளுக்கு அதிக வேகமே பிரதான காரணம் என சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல தெரிவித்தார்.
ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்கப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தின் ஊடாக நாட்டிற்குள் பிரவேசிக்க முயன்ற போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஐந்து கிலோ இருநூறு கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்துள்ள குறித்த சந்தேக நபர் குஷ் போதைப் பொருளை தமது பயணப்பையில் சூட்சுமமாக மறைத்து வைத்துக் கொண்டு வர முயன்றுள்ளார்.
இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றியுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். தொடர்பான ஏதேனும் திருத்தங்கள் செய்ய வேண்டி ஏற்பட்டால் அதனை எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னதாக ஆன்லைன் ஊடாக சமர்ப்பிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இதற்கான வசதியினை W W dot D O E N T S dot L K என்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். இதனிடையே மாணவர்களுக்கு அவர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் விரைவில் வழங்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அதிபர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு ஆகும். பரீட்சைகள் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறவுள்ளது.
காலி நாகியா தெனிய அழுத்வத்த ஸ்ரீ குணானந்த கனிஷ்ட வித்தியாலயத்தின் நூலகத்துக்காக கம்மத்தவினால் புத்தகங்களை நன்கொடையாக வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. கம்மத்து கிவ் புக் செயற்றிட்டத்தினூடாக இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. அண்மையில் இடம்பெற்ற காலி இலக்கிய விழாவுக்கு வருகை தந்த நன்கொடையாளர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட புத்தகங்களை இவ்வாறு இன்று கையளிக்கப்பட்டன. உள்நாட்டு வெளிநாட்டு நன்கொடையாளர்கள் கம்மத்து குழாத்தினரிடம் குறித்த புத்தகங்களை நன்கொடையாக வழங்கியிருந்தனர்.
Again and again. So today is a very special day as
புத்தகங்களை நன்கொடையாக வழங்கும் நிகழ்வில் உடுகம வலயக்கல்வி பிரதி பணிப்பாளர் சனத் மொஹட்டே உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
පොතපත කියලා කියන්නේ දැනුම වර්ධනය
புத்தகங்கள் என்பன எமக்கு பல விடயங்களை அறிவதற்கான சிறந்த வழி. அதேபோல் வாசிப்பென்பது ஒரு மனிதனை பூர்ணப்படுத்தும் ஒரு சிறந்த செயற்பாடு. எனவே இன்று எமது பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு வாசிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவே நான் பார்க்கிறேன். இந்த உன்னத பணியில் ஈடுபட்ட கம்மத்த குழுவினர் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
මගේ හෘදයාංගම ස්තුතිය මේ වෙලාවේදී පුද කරනවා.
வாழைச்செய்கையில் பரவும் ஒருவித கருநோய் தாக்கத்தினால் யாழ்ப்பாணம் புத்தூர் நீர்வேலி பகுதி விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்டத்தின் நீர்வேலி மற்றும் புத்தூர் பகுதி விவசாயிகளின் பிரதான ஜீவனோபாயமாக வாழை செய்கை காணப்படுகிறது. இந்த இரண்டு பகுதிகளிலும் சுமார் நூற்று ஐம்பது ஏக்கரில் வாழை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் தமது வாழை செய்கையில் பரவியுள்ள ஒருவித கருநோய் தாக்கத்தினால் தமது வாழ்வாதாரம் தொலைந்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இதனால் வருமானத்தை எதிர்பார்த்து மேற்கொள்ளப்பட்ட செய்கையை கால்நடைகளுக்கு உணவாக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வெயிட் இல்லை. வாழைக்குலை வந்து ஜாமா முந்தி நாங்கள் நாற்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வெட்டின வாழைக்குலையெல்லாம் இப்போ பத்து கிலோ எட்டு கிலோ ஒன்பது கிலோ பன்னெண்டு கிலோ அப்படித்தான் வாழைக்குலை வெட்டுப்படுது. விலைவாசிகள் ஒன்றும் இல்லை.
வாழைக்குலையால் இந்த தரம் குறையுது, பெருக்க மாட்டுது.
எங்களுக்கு இப்போ நோய் பிடிச்ச க கருப்பு குலைகள் இதுகள் எல்லாம் விலை சரியான குறைவாக தான் எடுக்கணும். இதுக்கு நீங்கள் தான் இந்த விசிறி கிருமி நாசினி இதுகளை பாவிப்பதற்கு ஒழுங்கு செய்து இதை நீங்கள் நல்ல முறையிலே அமைச்சு தருவீர்கள் என நான் இந்த விவசாய திணைக்களம் மற்றது எங்களுடைய அரசாங்க இது சார்பா அரசாங்க சார்புள்ள நிறுவனங்களையும் நான் மிக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
கருநோய் தாக்கத்தை கட்டுப்படுத்த விடயத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நீர்வேலி மற்றும் புத்தூர் பகுதி விவசாயிகளின் ஒருமித்த கோரிக்கையாக அமைகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பலமான தலைமைத்துவத்தின் கீழ் செயற்பட தயாராக உள்ளதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். யுக்ரைனில் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் தாம் தயாராக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
Так, ми не робимо ніяких кроків назад.
கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் தனக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் வருத்தத்துக்குரியது என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடனான கனிம வளங்கள் அகழ்வு தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தாம் தயார் எனவும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக கைதிகள் பரிமாற்றம், வான் மற்றும் கடல் வழி தாக்குதல்களை நிறுத்துதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என யுக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே உடன் அமலுக்கு வரும் வகையில் யுக்ரைனுக்கான அனைத்து ராணுவ உதவிகளையும் தற்காலிகமாக நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் யுக்ரைனின் இறையாண்மை, சுதந்திரத்தை பேணுவதில் அமெரிக்கா வழங்கும் ஆதரவை பாராட்டி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.